அனைவருக்கும் வணக்கம். இரத்தம் நம் உயிர் சேனல் என்பது ஒரு லெபார்டரி சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அன்புள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இரத்த செல்கள், இரத்த அணுக்களோட எண்ணிக்கை அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து முடியாமல் போனோம் அப்படின்னா, இந்த இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை டாக்டர்ஸ் வந்து எழுதுறத பொதுவான ஒரு டெஸ்டாக நம்ம பார்க்க முடியும். இந்த இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை வந்து என்ன டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாம், இந்த இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிப்பதற்காக இந்த டெஸ்ட் வந்து என்னென்ன பேர்கள்ல எல்லாம் டெஸ்ட் எழுதுவாங்க, திரும்ப வந்து இந்த இரத்த அணுக்களோட எண்ணிக்கைக்கான ரிப்போர்ட் எப்படி இருக்கும், இதோட நார்மல் வேல்யூ எப்படி இருக்கும், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இரத்த அணுக்களோட அந்த டெஸ்டின் அடிப்படையில் எத்தனை பேராமீட்டர்ஸ் வரும், இந்த இரத்த அணுக்களுக்கு அண்டரில் எத்தனை டெஸ்ட்டை எல்லாம் பண்ணி எடுக்கிறாங்க, என்னென்ன செல்லெல்லாம் கவுண்ட் பண்ணப்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரிப்போர்ட்டை வச்சு நம்ம என்னென்ன புரிந்து கொள்கிறோம், அந்த அதாவது இந்த இரத்த அணுக்கள் வந்து இப்படி இருந்துச்சுன்னா என்ன வியாதிக்கு காரணமாக இருக்கும், இப்படி லோவாக இருந்துச்சுன்னா ஹையாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற காரணங்களை எல்லாம் வந்து இந்த பிளட் கவுண்ட், அதாவது இந்த இரத்த அணுக்களின் எண்ணிக்கை அப்படிங்கிற டெஸ்ட்ல வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்க்கலாம் வாங்க எப்படின்னு ஒவ்வொரு பேராமீட்டர்ஸையும் நார்மல் வேல்யூ எப்படி இருக்கும், ஒவ்வொரு பேராமீட்டர்ஸும் வந்து நமக்கு என்னென்ன வந்து உணர்த்துது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க இப்போ பார்ப்போம்.
ஃபஸ்ட்டாக வந்து இந்த இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை கவுண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பெயர்களில் டெஸ்ட் எழுதுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சிபிசி அதாவது complete blood count, F B C full blood count, blood routine, hemogram இப்படி வந்து பல பெயர்களில் எழுதலாம். இதில் ஏதாவது ஒரு நேமில் எழுதலாம். இப்படி இந்த பெயர்களில் பிளட் டெஸ்ட் இருந்தது அப்படின்னா இது வந்து பிளட் கவுண்டை, அதாவது இரத்த அணுக்களை கவுண்ட் பண்ணக்கூடிய டெஸ்ட்டை எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். இந்த இரத்த அணுக்களின் எண்ணிக்கைக்கு அண்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பேராமீட்டர்ஸ் பக்கத்தில் டெஸ்ட்டு வந்து கவுண்டிங் கொடுப்பாங்க ரிப்போர்ட்ஸு. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிசி, அதாவது ஷார்ட்டாக டிஎல்சின்னு கூட சொல்லலாம். இது டோட்டல் லியூகோசைட் கவுண்ட் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டு. அடுத்ததாக டிசி, அதாவது ஷார்ட்டாக டிஇஎல்சி அப்படின்னு சொல்லலாம், டிஃபரன்ஷியல் லியூகோசைட் கவுண்டு. இந்த டிஃபரன்ஷியல் லியூகோசைட் கவுண்டுக்கு அண்டரில் நியூட்ரோஃபில், லிம்போசைட், பேசோஃபில், மோனோசைட், அடுத்ததாக பேஸ் ஈஸ்னோஃபில் அப்படிங்கிற ஒரு அஞ்சு டிஃபரண்ட் டைப் ஆஃப் டபிள்யூபிசிஸோட ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக ஏஎன்சி அப்சல்யூட் நியூட்ரோஃபில் கவுண்டு, அடுத்ததாக ஏஎல்சி அப்சல்யூட் லிம்போசைட் கவுண்டு, அடுத்ததாக ஏஇசி அப்சல்யூட் ஈஸ்னோஃபில் கவுண்ட். இந்த இவ்வளோ கவுண்டும் பார்த்தீங்கன்னா இது இரத்த வெள்ளை அணுக்களை குறிப்பிடுகிற கவுண்டாக காணப்படுது. டிசிங்கிறது இரத்த வெள்ளை அணுக்கள் வந்து எவ்வளவு டோட்டலாக இருக்குங்கிறதையும், டிசிங்கிறது வெள்ளை அணுக்கள் வந்து நூறு செல்லுக்கு எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறதையும், ஏஎன்சி அதாவது இந்த நியூட்ரோஃபில் தோராயமாக எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறதையும், லிம்போசைட் தோராயமாக எவ்வளவு இருக்குங்கிறதையும், ஈஸ்னோஃபில் தோராயமாக எவ்வளோ இருக்குங்கிறதையும் குறிப்பிடுகிறது தான் இந்த ரிப்போர்ட்டு. இந்த இந்த டெஸ்ட் இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை அணுக்களை குறிப்பிடுகிறது. அடுத்ததாக ஹெச்பி ஹீமோக்ளோபின், அது வந்து ஹீமோக்ளோபின் இரத்த அளவு எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்குறதுக்கானது. பிசிவி பேக்ட் செல் வால்யூம், அதாவது இந்த இரத்தத்தின் ஆர்பிசி அதாவது சிவப்பணுக்கள் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குங்கிறத பார்க்குறது. ஆர்பிசி சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை பார்க்குறது. எம்சிவி அதாவது mean corpuscular volume, M C H mean corpuscular haemoglobin, M C H C mean corpuscular haemoglobin concentration, R D W red blood cell distribution width. இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பணுக்களோட இண்டிசஸ் அப்படின்னு சொல்லலாம் இந்த டெஸ்ட்டை. இது வந்து விதவிதமான அனீமியா, அதாவது டைப் ஆஃப் அனீமியாவை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த டெஸ்ட் பண்ணப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்லெட் கவுண்ட், இது வந்து இரத்த தட்டுகள் எவ்வளோ இருக்குங்கிறதையும், எம்பிவி மீன் பிளேட்லெட் வால்யூம், இது வந்து இரத்த தட்டுகளோட வால்யூம் அதாவது பர்சன்டேஜ் எவ்வளவு இருக்குங்கிறதையும் பார்க்குறதுக்காகவும் பண்ணப்படுகிறது. அடுத்ததாக இஎஸ்ஆர் எரித்ரோசைட் செடிமெண்டேஷன் ரேட், இது வந்து இன்ஃபெக்ஷனா, இன்ஃப்ளமேஷனா, அனீமியாவா, ஆர்த்ரைட்டிஸா எதுவாக இருந்தாலும் இந்த இஎஸ்ஆர்ங்கிற ஒரு காமனான டெஸ்ட் வந்து நமக்கு இதில் வந்து தெளிவுபடுத்தும். இவ்வளோ விஷயங்கள் வந்து ஒவ்வொரு பேராமீட்டர்ஸும் நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணுது. ஃபஸ்ட்டில் வந்து டோட்டல் லியூகோசைட் கவுண்ட், அதாவது மொத்தமாக ஒரு பெர் கியூபிக் எம்எம்மில் இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் முதல் பதினொன்றாயிரம் செல்ஸ் பர் கியூபிக் எம்எம் அப்படிங்கிறதான் இதோட நார்மல் வேல்யூ. இதில் வந்து நாலாயிரத்தை விட கம்மியாக இருந்துச்சுன்னா பிலோ the normal வேல்யூன்னா அந்த கண்டிஷனை லியூகோசைட்டோபீனியா அப்படின்னு சொல்லலாம். எபோவ் the normal value, இந்த நார்மல் வேல்யூவோட இன்க்ரீஸாக இருந்துச்சுன்னா லியூகோசைட்டோசிஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ லியூகோசைட்டோபீனியான்னா என்னென்ன நோய்க்கான காரணங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா anaphylactic shock, cirrhosis of liver, disorder of spleen, pernicious anaemia, typhoid fever, viral infection அப்படிங்கிற ஏதோ ஒரு காரணம், அதாவது லிவரில் பிரச்சனை, ஸ்ப்ளீனில் பிரச்சனை, திரும்ப வந்து அனீமியா காரணம் இருக்கும், டைஃபாய்டு ஃபீவர் இருக்கும், ஏதாவது ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். லியூகோசைட்டோசிஸ் அப்படின்னா என்ன நோய்க்கான காரணம்? Infection, allergy, common cold, tuberculosis, glandular fever, இப்படிப்பட்ட ஏதோ ஒரு காரணம் இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். டிஃபரன்ஷியல் லியூகோசைட் கவுண்டில் அஞ்சு டைப் ஆஃப் டிஃபரண்ட் வெள்ளை அணுக்களை வந்து பிரித்து ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து neutrophil fifty to sixty percentage எனவும், இந்த நியூட்ரோஃபில் வந்து பிலோ the normal வேல்யூவாக இருந்துச்சுன்னா நியூட்ரோபீனியா அவங்கிற கண்டிஷனும், எபோவ் the normal வேல்யூவாக இருந்துச்சுன்னா நியூட்ரோபீலியா என்கிற கண்டிஷனும் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நியூட்ரோபீனியா அப்படிங்கும்போது இந்த bone marrow disorder, tuberculosis, typhoid fever, vitamin ஏதோ குறைபாடுனால, அடுத்தது ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நியூட்ரோபீலியா அப்படிங்கும்போது அக்யூட் இன்ஃபெக்ஷன், மெட்டபாலிக் டிசார்டர் இப்படிப்பட்ட காரணங்கள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக லிம்போசைட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ். இதில் வந்து பிலோ the normal வேல்யூவாக இருந்துச்சுன்னா லிம்போசைட்டோபீனியான்னும், எபோவ் the normal வேல்யூவாக இருந்துச்சுன்னா லிம்போசைட்டோசிஸ் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ லிம்போசைட்டோசிஸ் அப்படிங்கும்போது diphtheria, infection of hepatitis, mumps, இந்த அம்மங்கட்டு, மால் நியூட்ரிஷன், நியூட்ரிஷன் இல்லாமல் ரிக்கட்ஸு, சிஃபிலிஸ் இப்படி காரணங்கள் புரிஞ்சுக்கலாம். லிம்போசைட்டோபீனியா அப்படிங்கும்போது malnutrition, radiation therapy, steroid administration இப்படிப்பட்ட காரணங்கள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா eosinophil one to five percentage normal value. இது வந்து பிலோ the normal வேல்யூன்னா ஈஸ்னோபீனியா எனவும், எபோவ் the normal வேல்யூன்னா ஈஸ்னோபீலியாங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஈஸ்னோபீலியா அப்படிங்கும்போது அலர்ஜி கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிறதையும், பிளட் பேரசைட் ஏதோ ஒரு பேரசைட் இன்ஃபெக்ஷன் இருக்கிறது, இன்டெஸ்டைனல் பேரசைட் இருக்குது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். ஈஸ்னோபீனியா அப்படின்னா இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு இதனால கூட இருக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக monocyte one to two percentage. இந்த மோனோசைட்டோட below the normal value monocytopenia, above the normal value monocytosis அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். இப்போ மோனோசைட்டோசிஸ் அப்படின்னா டியூபர்குலோசிஸ், சிஃபிலிஸ், மலேரியா இப்படிப்பட்ட காரணங்கள் இருக்கிறதெனவும், மோனோசைட்டோ பீனியா வந்து பார்த்திங்கன்னா எய்ட்ஸு, க்ரானிக் லிம்ஃபாய்டு லுக்கேமியா இப்படிப்பட்ட காரணங்கள் இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பேசோஃபில் பார்த்தீங்கன்னா zero to one percentage normal value. இது வந்து பேசோ பீனியான்னா பேசோஃபில் டிக்ரீஸ்டு கண்டிஷன் எனவும், பேசோபீலியான்னா பேசோஃபில் வந்து இன்க்ரீஸ்ட் கண்டிஷன் எனவும் புரிஞ்சுக்கலாம். இப்போ பேசோபீலியா அப்படிங்கும்போது small pox, chicken pox, polycythaemia இப்படிப்பட்ட காரணங்கள் இருக்கிறதெனவும், பேசோபீனியான்னா stress, prolonged exposure to ஹீமோதெரபி அப்படிங்கிறதை நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஏஎன்சி அப்சல்யூட் நியூட்ரோஃபில் கவுண்டு மூவாயிரம் முதல் ஆறாயிரம் cells per cubic mm. Per cubic எம்எம்முக்கு இவ்வளோ நார்மல் வேல்யூவில் வந்து நியூட்ரோஃபில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தோராயமாக இவ்வளோ நியூட்ரோஃபில்ஸ். அடுத்ததாக A L C lymphocyte count, absolute lymphocyte count ஆயிரம் முதல் மூவாயிரம் வரைக்கும் தோராயமாக பெர் கியூபிக் எம்எம்முக்கு இவ்வளவு செல்ஸ் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏஇசி அப்சல்யூட் ஈஸ்னோஃபில் கவுண்ட் நாற்பது முதல் நானூற்றி நாற்பது cells per cubic mm. Per cubic எம்எம்முக்கு இவ்வளோ செல்ஸ் வந்து தோராயமாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த அப்சல்யூட் வேல்யூஸ் வந்து அதிகமாகும்போது இன்ஃபெக்ஷனோ இன்ஃப்ளமேஷனோ திரும்ப வந்து அலர்ஜி கண்டிஷனுக்கோ பேரசைட்டிசம், அதாவது இன்டஸ்டைனல் பேரசைட்டோ டிஷ்யூவில் பிளட்டில் பேரசைட்டோ இப்படிப்பட்ட காரணங்களுக்கும் இந்த கவுண்டிங் வந்து அதிகமாக இருக்குது. திரும்ப வந்து டைஃபாய்டு ஃபீவர், சில பாக்டீரியல் ஃபீவருக்கு இந்த கவுண்டிங் வந்து கம்மியாக இருக்கவும் வாய்ப்பு இருப்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹெச்பி ஹீமோகுளோபின் இது இரத்த அளவு எவ்வளவு இருக்குங்கிறத காமிக்கும். மேலுக்கு thirteen to fifteen grams percentage எனவும், ஃபீமேலுக்கு eleven to thirteen grams percentage எனவும், இன்ஃபேண்ட்டுக்கு அதாவது சைல்டுக்கு நியூபார்ன் பேபிக்கு eight to twenty percentage என. இது வந்து ஒரு வயசு வரைக்கும் சிக்ஸ் மந்த் வரைக்கும் இப்படி தான் இந்த நார்மல் வேல்யூ பேபிஸுக்கு இருக்கும். இது வந்து இரத்த அளவு நமக்கு எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத காமிக்கும். ஆர்பிசி அதாவது மொத்தமாக சிவப்பணுக்கள் பர் கியூபிக் எம்எம்முக்கு three point five to four point five million cells இருக்கணும். அடுத்ததாக வந்து P C V forty to forty five percentage. இது வந்து மொத்தமாக சிவப்பணுக்களோட பர்சன்டேஜ் எவ்வளவு இருக்குது, அதாவது இந்த வால்யூம் எவ்வளவு இருக்குது சிவப்பணுக்களோடது அப்படிங்கிறத காட்டும். இந்த இவ்வளவு டெஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இரத்த சோகையாக இருக்காங்களா அப்படிங்கிறத பிரதிபலிக்கும். இந்த டெஸ்ட் இந்த இவ்வளவு டெஸ்ட்டோட வேல்யூஸ் எல்லாமே லோவாக இருக்கும்போது இது இரத்த சோகையாக இருக்காங்களாங்கிறத பிரதிபலிக்கும். அதிகமாகும்போது பாலிசைத்தீமியாவா பாலிசைத்தீமியா விராவா இப்படிங்கிற காரணங்களை வந்து இது பிரதிபலிக்கிறதா இருக்கக்கூடியது. இது வந்து நம்ம இரத்த அளவை கண்காணிக்கக்கூடிய பரிசோதனை.
M C V eighty three point one nought one F L, அதாவது மீன் கார்பஸ்குலார் வால்யூம். அடுத்தது M C H, mean corpuscular haemoglobin, twenty seven to thirty two picogram. M C H C, mean corpuscular haemoglobin concentration, thirty one to thirty five gram per decilitre. R D W, red blood cell distribution width, eleven to fourteen percentage. இது வந்து ஆர்பிசி இண்டிசஸ் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இரத்த சோகை, டைப் ஆஃப் அனீமியாவை, அதாவது விதவிதமான அனீமியா இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த பகுதியை வந்து நம்ம கரெக்டாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்.
Platelet count normal value one point five to four lakh cells per cubic mm அப்படிங்கிறது. இந்த இரத்த தட்டுகள் வந்து நார்மல் வேல்யூ விட பிலோ the normal value கம்மியாக இருந்துச்சுன்னா த்ராம்போசைட்டோபீனியா அப்படின்னு கண்டிஷனும், அதிகமாக இருந்துச்சுன்னா த்ராம்போசைட்டோசிஸ் அப்படிங்கிற கண்டிஷனும் கொடுக்கலாம். இந்த இரத்த செல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு கண்டிஷன். திரும்ப இன்னும் அளவுக்கு அதிகமாக இன்க்ரீஸாக இருந்துச்சுன்னா த்ரோம்போசைத்தீமியா அப்படிங்கிற ஒரு கண்டிஷனும் சொல்லலாம். இந்த பிளேட்லெட் கவுண்ட் வந்து த்ரோம்போசைட்டோபீனியா அப்படிங்கும்போது இது வந்து லுக்கேமியாவுக்கு காரணமாக இருக்கலாம். அதாவது பிளட் கேன்சர் வந்து வருந்துனாலும் இந்த த்ரோம்போசைட்டோபீனியா இந்த பிளேட்லெட் வந்து கம்மியாகும். அடுத்ததாக டைஃபாய்டு ஃபீவர், வைரல் ஃபீவர் இப்படிப்பட்ட காரணங்களுக்கும், சிக்கன் குனியா, டெங்கு ஃபீவர் இப்படிப்பட்ட காரணங்களுக்கும் கம்மியாகலாம். அடுத்ததாக த்ரோம்போசைத்தீமியா அப்படிங்கும்போது கார்சினோமா இப்படிப்பட்ட கேன்சர் கண்டிஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக கம் அதிகமாகிறதையும் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது எம்பிவி மீன் பிளேட்லெட் வால்யூம் அப்படிங்கிறது eight to to nine point five எஃப்எல்ங்கிறது normal value. இது வந்து ஒரு சிங்கிள் பிளேட்லெட்டோட வால்யூமை இது நமக்கு குறிப்பிடுது. E S R erythrocyte sedimentation rate test, இது வந்து சிவப்பணுக்களோட செட்டில்மெண்ட்டை காட்டுறது. ஆஃப் அன் ஹவருக்கு ஃபைவ் மில்லிமீட்டர், ஒன் ஹவருக்கு ஃபிஃப்டீன் மில்லிமீட்டருங்கிறது நார்மல் வேல்யூ. இந்த நார்மல் வேல்யூலேருந்து கம்மியாக இருந்துச்சு, ஒன் ஹவருக்கே ஒரு ஒன்று ரெண்டு மூணு தான் அப்படி இறங்கிருச்சுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜி, ஆஸ்துமா, பாலிசைத்தீமியா விரா, திரும்ப வந்து டீஹைட்ரேஷன் இப்படிப்பட்ட காரணங்கள் இருக்கனவும். இப்போ வந்து அதிகமாக அதாவது செவன்ட்டி எயிட்டி ஹண்ட்ரட் இந்த லெவலுக்கு போயிடுச்சுன்னா இன்ஃபெக்ஷனோ இன்ஃப்ளமேஷனோ டியூபர்க்ளோசிஸோ அனீமியாவோ இப்படி ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கிறத இந்த இஎஸ்ஆர் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த ஒரே ஒரு சிபிசி டெஸ்ட் மூலமாக பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த சிபிசியை முக்கியமாக பொதுவாக டாக்டர்ஸ் எழுதுகிறாங்க. இது முக்கியமான ஒரு டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இப்படிப்பட்ட லெபார்ட்ரி வீடியோக்களுக்கு இணைந்திருங்கள் இரத்தம் நம் உயிர் சேனலோடு. Okay, bye.